Call me as a sir.
Doctor Pranavan Chellaiah, நீங்கள் வந்து வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணவே இல்லையா?
Call me as a sir, bloody idiot. You are a MSc holder, call me as a sir.
அப்படியா?
You understand?
Okay.
Call me as a sir, bloody idiot. You understand?
வணக்கம் தமிழ் மக்களே, மருத்துவ மாமாட கதையை கேடுங்களே. சேரன்னு கூப்பிடுவான் மாமா. ஆங்கிலத்துக்கு சொந்தக்காரன் வெள்ளக்காரன் கூடிய மேல வேலை செய்தா என்ன, கீழே வேலை செய்தா என்ன, எல்லாரையும் பேரை சொல்லித்தான் கூப்பிடுவான். அவன்ற மொழி கூடிய நமக்கு ஒழுங்கா வாயில வரல, உங்களை சேரன்னு சொல்லவா? அது சரி மாமா, உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
டாக்டர் பிரணவன் செல்லையா.
பிரணவன் செல்லையா, நான் கொஞ்சம் சொல்லையா மாமா? அதான் உங்களோட பேர்லயே ஐயான்னு இருக்கு, அப்புறம் என்னதுக்கு ஆங்கில புளிச்ச? சரி இருக்கட்டும் மாமா, நீங்கள் செல்லையாவா இருங்கோ அல்லது பொண்ணையாவா இருங்கோ, அது உங்களோட பிரச்சனை. ஆனா வாங்குற காசுக்கு முதல் வேலையை செய்து பழகுங்கள். இல்லைன்னு சொல்லி சொன்னால் தூக்கி அடிச்சிட போயிடும். இல்ல வேலையை விட்டு தூக்கிட போயின்னு சொல்றேன் நான். சரி.